வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஓகே, அதாவது சௌந்தர்யாவுக்கு விஜய் டிவி செய்த மரியாதை, பிக் பாஸ் கொண்டாட்டத்துல ஏதோ பிரச்சனைன்னு சொல்லி ஒரு சில யூடியூபர் சொன்னதெல்லாம் பார்த்தேன். அப்படி என்னடா பிரச்சனை அப்படிங்கறத சொல்லுவோம். முத்து பிஆர்ஸ் வந்து திரும்பவும் ஒரு மாதிரி வன்மத்துல ஈடுபட்டார்கள் அப்படிங்கிற ஒரு தகவல் இதுதான். அதே போல இன்னும் சில விஷயங்கள் இருக்கு, அதை நான் வந்து லைவ்ல நாளைக்கு லைவ்ல ரிவீல் பண்றேன். ஏன்னா இப்போ நம்ம சொல்றது வந்து நல்லா இருக்காது, அது ஒரு ரெக்கார்டட் வீடியோல கண்டிப்பா அதை நான் நாளைக்கு ஒரு சர்ப்ரைஸ் சொல்றேன். பட் பிக் பாஸ் இதுல வந்து பொதுவாக நடந்த விஷயங்கள், சௌந்தர்யாவுக்கு வந்து ஒரு சின்ன சின்ன குழந்தைங்க ஒரு பதினஞ்சு இருபது பேர் வந்து சௌந்தர்யாவோட ஒரு நல்ல மூவ் பண்ணாங்க. அதுல வந்து ஒரு பொண்ணு சௌந்தர்யா மாதிரி ஆக்ட் பண்ணாங்க, டான்ஸ் இப்படி இப்படி ஆடுவாங்கல்ல அந்த டான்ஸு, அது ரொம்ப நல்லா இருந்தது. சௌந்தர்யாவுக்கு வந்து அந்த விஜய் டிவி செய்த மரியாதை, பிக் பாஸ் டீம் செய்த மரியாதை அப்படின்னு தான். ஸோ அந்த பொண்ணு வந்து இன்னசென்ட்டா இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு உதாரணம் வந்து நிறைய இடங்களை நம்மளால சொல்ல முடியும். அதுல ஒரு சில இடங்களை தான் நான் சொல்ல போறேன். நான் நேரடியாக பார்த்தாலும் இங்க எந்த ஒரு போட்டோவோ நான் எதுவுமே ரிவீல் பண்ணவே இல்லை. ஏன்னா என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பிக் பாஸ் டீமுக்கு நம்ம கொடுத்த ஒரு என்ன சொல்றது, இது பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அது பிக் பாஸ் கொண்டாட்டம் வந்ததுக்கப்புறம் நம்ம பேசுவோம். ஆமா, நானுமே அதுல ஒரு பார்ட்டா இருந்திருக்கிறேன் பிக் பாஸ் கொண்டாட்டத்தில் அப்படிங்கும்போது ரொம்ப சிறப்பா இருக்கு. நான் ஜெனரலாக போன வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா போய் கிட்டத்தட்ட டுவெண்ட்டி ஹவர்ஸ் இருந்தேன். டுவெண்ட்டி ஹவர்ஸ் இருக்கும்போது நான் ஸ்டேஜுக்கே போகல. ஏன்னா அர்ச்சனாவோட இது கூப்பிட்டாங்க, நான் விசித்ரா ஃபேன் அப்படின்னா போ இல்லைப்பா நீங்கள் போங்க அப்படின்னு சொன்னேன். பட் இந்த வருடம் எனக்கு அப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அதை நீங்கள் எல்லாரும் டிவியில் பாருங்க. பார்த்ததுக்கப்புறம் நம்ம அதை பற்றி நிறைய பேசுவோம். அதே ச சௌந்தர்யாவுக்கு வந்து ஒரு நல்ல மரியாதையை கொடுத்தார்கள் அப்படிங்கிறது தான். பெண்கள் எல்லாரும் அவங்களுக்கு ஒரு ரோஜா பூவெல்லாம் கொண்டு போய் கொடுத்து ரொம்ப சர்ப்ரைசிங்காக சில விஷயங்கள் பண்ணாங்க. அது ரொம்ப நல்லா இருந்தது. அதே போல் நம்ம இவர் இருக்கார் இல்லையா, அவர் பேர் என்ன, சபரி, விஜே சபரி. விஜே சபரி வந்து அது விஜேஎஸ்ன்னு வேற சொன்னாங்க இவங்க நம்ம பிரியங்கா. அதுல பிரியங்கா என்னோட என்னோட நல்லா பேசுனாங்க. என்ன சார் எப்படி இருக்கீங்க அப்படின்னு எல்லாம் கேட்டாங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே நம்மளை ஞாபகம் வச்சிருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. நிறைய செக்மெண்ட்ஸ் இருந்தது. அது முத்துக்குமரனோட ஃபேமிலி வந்து மேலே அவங்க வந்து அவருக்கு முத்துக்கு மரியாதைலாம் செஞ்சிருக்காங்க. அதுக்கு அதெல்லாம் நான் போகல. அவர் ஏழு மணிக்கு தான் என் மார்னிங் போனேன், சாரி ஈவினிங் போனேன். காலையில் ஒரு பதினோரு மணிலேருந்தே ஷூட்டிங் போயிருக்கு. பட் அது ஒன்றும் பெருசாக ஒரு மூணு நாலு பேரை மரியாதை பண்ணியிருக்காங்க. இப்போ நான் போனதுக்கப்புறம் யார் யார் மரியாதை பண்ணாங்கன்னா, இவர் ரஞ்சித் சார், ரஞ்சித் சாரும் அவங்க ஒய்ஃபும் பேசிட்டு இருந்தாங்க. ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்தாங்க. அவங்க தன்னுடைய அனுபவத்தை பேசியிருந்தாங்க. ஒரு முப்பத்தைந்து ஆண்டுகள் திரையுலக சாதனை அப்படிங்கிற மாதிரி அவருக்கு அந்த முப்பத்தஞ்சுன்னு போட்டு ஒரு அவார்டு கொடுத்தாங்க. அது ரொம்ப நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் வந்து விஷாலுக்கு வந்து விஷாலுக்கு இவருக்கெல்லாம் ரொம்ப சிறப்பான சில விஷயங்கள் பண்ணாங்க. விஷாலுக்கு வந்து அந்த இது டேக் ஓகேன்னு சொல்லி டேக் அது பண்ண என்ன பண்ணுவாங்க, அது பேர் என்ன, ஒரு கிளாப் தட்டுவாங்கல்ல, அது அது கொடுத்தாங்க. அது ஒரு ப்ரைஸ் கொடுத்தாங்க. ஏன்னா அவர் வந்து டைரக்டர் ஆகணும்னு ஆசைப்படுறாரு, ஹீரோ ஆகணும்னு ஆசைப்படுறாரு அப்படின்னு, சினிமா துறைக்கு வரணும்னு ஆசைப்படுறாரு அப்படிங்கிறதுனால ஸோ அவருக்கு ஒரு மரியாதை செஞ்சாங்க. அதே போல் நிறைய பேர் செஞ்சாங்க. சௌந்தர்யாவுக்கு பண்ணாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஜாக்குலினுக்கு பண்ணாங்க. ஜாக்குலின் வந்து ஒரு ஆறு பெண்கள் போயிட்டு ஒரு மகுடம் சூட்டினார்கள். அந்த அந்த கிரீடம் மாதிரி சூட்டுவாங்கல்ல, அது போட்டு வின்னர் அப்படின்னு சொல்லி ஒரு இது கொடுத்தாங்க. அதுவுமே நல்லா இருந்தது பார்க்கறதுக்கு. ஸோ அதெல்லாம் வந்து ரெண்டு எபிசோடா பண்றாங்க அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன். ஒன்று வந்து வர்ற ஒன்பதாம் தேதி, பிப்ரவரி ஒன்பதாம் தேதியும், அதுக்கு அடுத்து செகண்ட் செக்மெண்ட் வந்து பதினாறாம் தேதியும் வரும். பட் நம்ம இப்போ நான் இருக்கிறதெல்லாம் வந்து செகண்ட் செக்மெண்ட்ல வரும். பட் நீங்க ரெண்டுமே பாருங்க, ஏதோ ஒன்றில் வரும் அப்படிங்கிறது உண்மைதான். ரொம்ப நல்லா இருந்தது. அதே போல விஷாலும் ஜெஃப்ரி ஒரு பாட்டு ஒன்று பாடினாங்க. ரொம்ப நல்லா, ரொம்ப அருமையான ஒரு பாடல். பாட்டமே ரிவீல் பண்ண நீங்க அதை பாருங்க. நம்ம அதுக்கப்புறம் நம்ம கண்டிப்பா பாட்டையுமே நான் சொல்றேன். சும்மா ஒரு ஓரல் இது கொடுக்கலாமே அப்படின்னு தான் நான் சொன்னேன். அதாவது சௌந்தர்யா, ஜாக்குலின், முத்து இவங்களெல்லாம் நல்ல மரியாதை கொடுத்துருக்காங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா அவங்கெல்லாம் அந்த ஒரு டிஆர்பி நல்லா உதவியா இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அந்த நாஞ்சில், அவர் பேர் என்ன, அந்த காமெடியன் அவரு, இன்னும் ரெண்டு பேர் வந்து ஒரு இது டை கவிதை என்னது இது கதை எழுதுனேன், டைலாக் எழுதுறேன் அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் இந்த டைலாக் என்னது ஏதோ ஒரு சொன்னாரு, கத்துறவங்க கிட்ட கம்முன்னும் ஏதோ ஒன்று பழமொழி ஒன்று இருக்கும்ல, விஜய் டைலாக், அந்த டைலாக் சொல்லி பவித்ரா கேட்டாங்க. க கடுப்பேத்துறவங்க கிட்ட கம்முனும் உசுப்பேத்துறவங்க உம்முனும் இருக்கிறீங்களே, நீங்க பிக் பாஸ்ல வந்து என்ன பண்ணீங்க அப்படின்னு சொல்லி பவித்ரா கேட்டாங்க. அதுக்கு அவங்க கொஞ்சம் ஜாலியா பதில் சொன்னாங்க. அதுக்கப்புறம் அதே மாதிரி கேள்விகள் நிறைய பேர் கேட்டாங்க. சௌந்தர்யாவும் கிண்டல் பண்ணாங்க, உன்னோட ஃபேஸ் ரியாக்ஷன்லாம் கொஞ்சம் காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கிரீன்ல சில ஃபேஸ் ரியாக்ஷன் காமிச்சாங்க. அது அவங்க ரொம்ப அழகாக அதை பண்ணி காமிச்சாங்க. அந்த மாதிரி அதுல இன்னொரு விஷயமும் இருக்கு. ஏன்னா அது ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு. நான் நான் ஒரு விஷயம் பண்ணியிருக்கேன் அந்த இடத்துல. பட் விஜய் டிவிக்கு நன்றி. ஏன்னா இதெல்லாம் நான் லைவ்ல தான் ரிவீல் பண்ண போறேன், இங்கே பண்ண போறதில்ல. ஸோ விஜய் டிவி எனக்கு கொடுத்த வாய்ப்பு என்ன, சௌந்தர்யாவோட நான் என்ன பண்ணேன், என்ன பேசினேன் அப்படிங்கிறது வந்து தனி வீடியோவே லைவ்ல நம்ம போடலாம். ஒருவேளை நான் இன்னைக்கு சீக்கிரம் தூங்க போறேன், பதினோரு மணிக்கு எழுந்துட்டேன்னா ஒரு வீடியோ லைவ் போட்டுட்டு நான் வந்து சௌந்தர்யாவோட ஃபேன்ஸ் மீட்டுக்கு ரெண்டு மணிக்கு போயிடுவேன். அப்படி இல்லைன்னா வந்து நைட்டு நாளைக்கு நைட்டு கூட பேசிக்கலாம். ஆனால் அது நிறைய விஷயங்கள் இருக்கு. நான் என்னோட செக்மெண்ட்டும் சௌந்தர்யா செக்மெண்ட்டும் விட்டுட்டு மற்ற விஷயங்கள் எல்லாத்தையும் நான் இங்கே பேசுறேன். ஏன்னா எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது அப்படிங்கிறதுக்கு விஜய் டிவிக்கும் நன்றி, சௌந்தர்யாவுக்கும் நன்றி, பிரியங்காவுக்கு முதல்ல நன்றி. ஏன்னா பிரியங்கா தான் ஒரு சூப்பரான ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க எனக்காக. ஸோ அதனால பிரியங்காவுக்கும் நன்றி சொல்லணும். அந்த விஷயங்கள்லாம் நம்ம லைவ்ல பார்த்துக்கணும், சரிங்களா? ஸோ சௌந்தர்யா அவர்கள் வந்து ரொம்ப அழகா ரிசீவ் பண்ணாங்க. அது அது ரொம்ப நல்லா இருந்தது. ஏன்னா யாருன்னே தெரியாதுன்னு சொன்னாங்க போன வாரம் லைவ்ல. பட் இப்போ அப்படியே தலைகீழ மாறி வேற சில விஷயங்கள் விஷ்ணு கூட கோச்சுப்பாருன்னு நினைக்கிறேன் அதுக்கெல்லாம். பட் லேட்டு சும்மா ஜாலியா சொல்றேன். விஷ்ணு வந்து நல்ல நண்பர் எனக்கு, அது எல்லாருக்கும் தெரியும். ஆமா, அவர் அவருடைய லைஃப்ல நானும் ஒரு பார்ட்டா இருக்கிறது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம். விஷ்ணுக்கும் சரி, சௌந்தர்யா அவர்களுக்கும் சரி. நான் வந்து எனக்கு அந்த முதல் ரெண்டு வாரம் நான் முத்துக்குமரன், விஷால், ச ஜாக்குலின் அப்படின்னு சொல்லி ஒரு கன்ஃபியூஷன்ல இருந்தேன். தேர்ட் வீக்ல இருந்து நம்ம சௌந்தர்யாக்குன்னு சப்போர்ட் பண்ணோம். பட் பதினஞ்சு வாரத்துல பதிமூன்று வாரங்கள் வந்து நான் இவங்க ஜாக்குலினுக்கு ஓட்டு கேட்டேன். நீங்க எல்லாருமே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது அது நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் தீபக் கிட்ட பர்சனலாக கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்தேன். பிக் பாஸ் ரிவ்யூவர் சார் எப்படி இருக்கீங்க அப்படின்னு போது என்ன பாராட்டி அவர் பேசினா அவரை பாராட்டி நான் பேசிட்டு இருந்தேன். அது பண்ணிட்டு இருந்தேன். மஞ்சரி கிட்ட பேச முடியல. வர்ஷினி, ரியா கிட்ட பேசினேன். ரியா வந்து என்னமா என்னமா பண்ண போற அப்படின்னு கேட்கும்போது, என்ன அடுத்த வருஷம் நான் எல்லாம் சேர்ந்து ரிவ்யூ ரிவ்யூ பண்ணலாமான்னு கேட்டேன். சார் ரிவ்யூலாம் இனிமேல் பண்ண போறது இல்லை சார். அப்போ என்னமா அப்போ பெரிய பிளான் வச்சிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணேன். அப்புறம் சிவகுமார்கிட்ட பேசிட்டு இருந்தேன், ரொம்ப ஜாலியாக பேசிட்டு இருந்தேன். ஃபேட்மேன் அவர்கிட்ட நிறைய பர்சனலாக பேசிட்டு இருந்தேன். ரொம்ப நேரம் அவர்கிட்ட ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் பேசியிருப்பேன்னு நினைக்கிறேன். அந்த டைம் கேப்பில் பேசும்போது அவர்கிட்ட சில விஷயங்கள் பேசினா அதெல்லாம் நம்ம பின்னாடி அவரை மீட் பண்ணும்போது பா பேசுவோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம ரஞ்சித் சார்கிட்ட பேசிட்டு இருந்தேன். ரஞ்சித் அவர்கள் எனக்கு நெருங்கிய நான் நீண்டகால நண்பர், அதெல்லாம் கூட சொல்லிட்டு இருந்தேன். ஆமாம்மா சார் நல்லா ஞாபகம் இருக்கு அப்படின்னாரு. ஸோ அவருடைய நிறைய இன்டகிரேஷன். அதுக்கப்புறம் அருண்கிட்ட நல்லா பேசினேன். ஜாக்குலின்ட்ட இவன் நம்ம லோகேஷ் மேட்டர் சொல்லணும்னு நினைச்சேன். அது எனக்கு பெருசாக சொல்ல முடியல. ஆனால் ஜாக்குலின்ட்ட வந்து நம்ம பேசுவோம், கண்டிப்பாக பேசுவோம். இன்னொரு நாள் கண்டிப்பாக அவங்கள நம்ம சேனலுக்கே கூப்பிடுற ஒரு வாய்ப்பு கூட இருக்கலாம், அது பேசுவோம். எனக்கு சௌந்தர்யா கிட்ட நான் என்னால் நிறைய பேச முடியலன்னா பாருங்களேன். ஏன்னா அங்கே ஸ்டேஜ் கூப்பிட்டாங்க, அங்கே வந்து நம்ம என்ன பேசணுமோ அது மட்டும்தான், கண்டென்ட் மட்டும்தான். மற்றபடி அவங்கள்ட்ட எதுவும் பேச முடியல. ஏன்னா அவங்க அந்த ஸ்டேஜ் உள்ளே போய் வெளில வந்துட்டு இருக்காங்க, நாங்கள் இங்கே பின்னாடி உட்காந்துருக்கோம். அதனால அது பெருசாக பேச முடியல. ஸோ இப்படி பல சம்பவங்கள். அதே போல் பிக் பாஸ்ல என்னப்பா சண்டை, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லி ஒரு சில யூடியூபர்லாம் சொல்ல, ஒரு பிரச்சனையும் இல்லைங்க, ஏதோ விஷாலுக்கும் ஜாக்குலினுக்கும் சண்டை, சௌந்தர்யாவுக்கு இவங்கெல்லாம் சண்டை அப்படின்னு. தர்ஷிகாவே ரொம்ப டீசெண்டாக இவருக்கு வந்து ஒரு இது கொடுத்தாங்க இல்லையா, இந்த கிளாப் பண்ற ஒரு இது கொடுத்தாங்கன்னு சொன்னால, அதுக்கே தர்ஷிகா ஸ்டேஜ்லேருந்து இறங்கி போய் விஷாலுக்காக நின்னாங்க கீழே போய். விஷாலும் இவங்க தர்ஷிகாவும் பேசிக்கலையே தவிர அப்படி பண்ணாங்க. நான் தர்ஷிகா எல்லாருமே போகும்போது நான் கூப்பிட்டேன், அதில் என்கிட்ட இறங்கி வந்து பேசினது ராணா வந்து என் பக்கத்துல உட்காந்து பேசிட்டு இருந்தார். அவரோட ஃபேன் ஒரு பொண்ணு எனக்கு முன்னாடி உட்காந்துட்டு இருந்தாங்க. அவங்க ஃபேனுப்பா அவங்க உங்ககிட்ட பேசுறதுக்கு சங்கோச்சப்படுறாங்கன்னா அப்புறம் அவரு அவங்களுக்கு கை கொடுத்தாரு, கை கொடுத்து பேசியிருந்தார். நான் தான் அவரை கூப்பிட்டு உட்கார என் பக்கத்தில் உட்கார வச்சு அவங்க கிட்ட பேச வச்சேன். அதே மாதிரி ஒரு லேடி வந்து நான் அருணோட ஃபேன் சார், அருணை பார்க்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க அதோ அருண் வெளில வந்தால் நான் அழுதுட்டேன் சார், எனக்கு அருணை ரொம்ப மூணு நாலு பேர் ஒரு ஒரே குடும்பத்துலேருந்து நாலஞ்சு பேர் வந்திருந்தாங்க. அவங்க வந்து அப்புறம் அருண் வந்தார். அப்போ நான் கூப்பிட்டு சொன்னேன். அதுக்கப்புறம் அவங்கள போய் கை இப்படி thank you madam அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தார். நான் சொன்னேன் அதான் உங்களுக்கு அழுதுருக்காங்க சார் அருண் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அர்ச்சனா வந்தாங்க. அப்புறம் அர்ச்சனா கிட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்தேன், என்னம்மா எப்படி இருக்கு, என்ன ப்ராஜெக்ட் பண்றீங்க அப்படின்லாம் கேட்டேன். ஸோ அது வந்து அவங்க ஒரு ரெண்டு மூணு ப்ராஜெக்ட் போயிட்டு இருக்கு சார், இப்போ ஒன்று ஷூட் போயிட்டு இருக்கு அப்படின்னாங்க. ரொம்ப சந்தோஷமா ஆல் the best அப்படின்னு. ஸோ அப்படி மோஸ்ட்டாக இவங்க சுஜா வந்திருந்தாங்க, சுஜா வருணி.
நான் ஆக்சுவலாக நான் ஒரு விஷயம் சொன்னேன், நீங்க ஃபர்ஸ்ட் சீசன்ல ஒரு செம சூப்பரா பண்ணீங்க, பட் அந்த அளவுக்கு நான் ஒரு இது எதிர்பார்த்தேன் சிவகுமார்கிட்ட, அவர் பண்ணலையுமா? அப்படிலாம் இல்லை சார், என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ வேற, அவரோட இது வேற, ஒவ்வொருத்தரோட கேரக்டர் ஒரு மாதிரி இருக்கும் இல்லையா அப்படின்லாம் அவங்க சமாளிச்சாங்க. But okay Suja, no problem, but நீ உங்களோட கேம் அளவுக்கு எனக்கு இல்லைங்கிற ஒரு வருத்தம் இருந்துச்சுன்னு மட்டும் சொன்னேன். எல்லாம் எல்லாரையும் ஒன்று கம்பேர் பண்ண முடியல சார் அப்படின்னா, அவங்க பையன் வந்திருந்தான், அவர் சிவாஜியோட ஃபேஸ், சிவாஜி வந்து சின்ன வயசுல இருந்த ஃபேஸ் இருக்குல்ல, அதே மாதிரி ஃபேஸ் அந்த பையனுக்கு ரொம்ப நல்லா பார்க்கறது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அவங்கெல்லாம் வரும் காலத்துக்கு சந்திக்கிறேன்னு சொல்லிட்டு வந்தேன். சிவகுமார்ட்டையும் சரி இவர்கிட்ட சொல்லிட்டேன், தீபக் கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டேன். தீபக்கோட fans meet Sunday, but Sunday நான் வெளியூர் போற மாதிரி ஒரு சூழல் இருக்கு, அப்படி இல்லைன்னா நான் வரேன் தீபக் அப்படின்னு. வாங்க வாங்க சார் அப்படின்னாரு. அப்படி நிறைய பேர் இருந்தாங்க, நிறைய சம்பவங்கள் இருந்துச்சு. அதே மாதிரி பலதரப்பட்ட சம்பவங்கள். அதே போல் இப்போ எப்போவுமே பிரியங்கா வந்து ரொம்ப ஜோவியலாக அங்கே உட்காந்து பேசிட்டு இருப்பாங்க. அது நல்லா ஜாலியாக இருந்தது. என்னையும் ஓட்டுவாங்க, அவங்களும் ஓட்டுவாங்க, அது மாதிரி இருந்தது இல்லையா, அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் இருக்கு, ஒவ்வொன்றா சொல்லணும் அப்படின்னா நிறைய இருக்கு. அதுக்கப்புறம் விஷாலும் இவர் நம்ம ஜெஃப்ரியும் ஒரு பாட்டு பாடினாங்க, அது ரொம்ப நல்லா இருந்தது. அதாவது மணி வந்து ஒரு தடவை பாடினார் இல்லையா, அந்த மாதிரி பாட்டு. பட் இவங்க லைவா பாடினாங்க, பட் எங்களுக்கு அங்கே கேட்சிங்காக இல்லை, பட் ரெக்கார்டிங்ல கேட்சிங் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஆமாம், அந்த கும்ப கும்பலா உள்ள விட்டாங்க பிக் பாஸ்ல, ஒருத்தருக்கு மட்டும்தான் டைட்டில் கொடுத்தாங்க அப்படின்ற மாதிரி அந்த பாட்டு வந்துச்சு. அது நல்லா இருந்தது, பாட்டு நல்லா இருந்தது. பட் நம்ம இதுல டிவியில கேட்கும்போது எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். டிவியில உங்க எல்லா எல்லாருக்குமே அதாவது பிக் பாஸ் கொண்டாட்டத்துல ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு. அதை அப்படியே சொல்லாம விட்டுட்டு நீங்க எல்லாம் டிவியில பார்த்ததுக்கப்புறம் சொல்லலாமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கேன். ஸோ ஏதோ நடக்கும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. பட் அவ்வளோதான். நாளைக்கு சௌந்தர்யா அவர்களை வந்து ஃபேன்ஸ் மீட்ல சந்திக்க போறோம். பட் என்னை பொறுத்த வரைக்கும் அவங்களோட பார்வை இனிமேல் அதாவது ஒரு டிவிலையோ இதுலயோ வர மாதிரிலாம் இல்லை, சினிமால தான் அப்படிங்கிறது கான்சன்ட்ரேஷனுங்கிற மாதிரி சொன்னாங்க. நான் கேட்ட ஒரு கேள்விக்கு சொன்னாங்க. அப்புறம் வேற யாரோ ஒருத்தர் கூட கேட்டாங்க, நாங்கள் வந்து உங்களை தெரு வெள்ளித்திரையில பார்க்கணும்னா கண்டிப்பாக வெள்ளித்திரையில நிறைய பார்ப்பீங்க, நிறைய ப்ராஜெக்ட்ஸ் இருக்குங்கிற மாதிரி அங்கே இதுலேயே சொன்னாங்க. அது ரொம்ப நல்லா இருந்தது பார்க்கறதுக்கு. ஸோ அவர்களை சந்தித்ததில் சந்தோஷம். பட் என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஏழு மணிக்கு தான் போனேன், ஒரு சிக்ஸ் செவன் ஹவர்ஸ் இருந்திருப்பேன்னு நினைக்கிறேன். இந்த காலையில போயிருந்தா நம்ம ஈவினிங் வரைக்கும் இருந்திருக்கலாம். பட் அவன் அந்த இவர் நம்ம விஜய் டிவியோட அந்த இன்சார்ஜே வந்து நீங்கள் ஏழு மணிக்கு வந்துருங்க அப்படின்ட்டாரு. ஏன்னா காலையில் ஒரு டீம், சாயந்தரம் ஒரு டீம்ங்கிற மாதிரி பண்ணாங்க. ஒரு பத்து மணிக்கு மேலே நிறைய பேர் இல்லை, நிறைய பேர் எழுந்து கிளம்பி போயிட்டாங்க. நாங்கள் ஒரு ஒன்றரை மணி வரைக்கும் இருந்தோம். ஏன்னா நம்ம அதாவது சௌந்தர்யாவோட செக்மெண்ட் வந்து நான் போனதுக்கப்புறம் தான் ஆரம்பிக்கணும்னு இருந்தது போல இருக்கு. ஏன்னா முத்துவோட ஃபே அம்மா அப்பாலாம் நான் போகும்போது எதிர்க்க வந்துட்டு இருந்தாங்க, நான் உள்ளே போனேன். கரெக்டாக அதுக்கு அடுத்த செக்மெண்ட் சௌந்தர்யாவோட செக்மெண்ட். இப்போ என்னெல்லாம் கூப்பிட்டு கேட்டாங்க, யார் யார் வரீங்கன்னு கேட்கும்போது நான் வரேன் அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் வாங்கன்ட்டு என் நான் ராமச்சந்திரன், அப்புறம் ஒரு லேடிஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து பேரோ பன்னெண்டு பேரோ இருந்தாங்க. நாங்கள் எல்லாம் ஒரு பதினஞ்சு பேரா போனோம். உள்ள ஒரே கேங்கா உள்ள போயிட்டோம். அங்கே உள்ள போன உடனே சௌந்தர்யா இது ச- சௌந்தர்யா அதாவது அந்த பூ கொடுத்தாங்க இல்லையா, பெண்கள் எல்லாம் கொண்டு போய் பூ கொடுத்து சௌந்தர்யா ஸ்டேஜ் கூப்பிட்டாங்க. நாங்கள் எல்லாம் அங்கே ஸ்டேஜில் நின்றுட்டு இருந்தோம். நான் welcome பண்ணேன், சௌந்தர்யா welcome பண்ணேன். அப்புறம் அங்கே எல்லாருமே பேசினாங்க, நானும் பேசினேன். அதான் சொன்னேன், நான் பேசுகிற செக்மெண்ட் வந்து தனியாக ஒரு வீடியோவை நான் போடுறேன்னு சொல்லிட்டேன். அப்புறம் நம்ம மக்கள் நிறைய பேர் பேசினாங்க. அந்த விக்னேஸ்வரின்னு ஒரு பொண்ணு அவங்க பேசினாங்க. நிறைய பேர் அந்த அதான் அவங்கள்ட்ட கேள்விகள் கேட்டாங்க. அப்புறம் ஒரு அம்மா, ஒரு வயசான அம்மா வந்து சௌந்தர்யா மாதிரி அந்த முடியை வந்து இப்படி ஆஹ் சிரிப்பாங்கல்ல அந்த மாதிரி பண்ணாங்க. அது அது நல்லா இருந்தது. அது மாதிரி நிறைய செக்மெண்ட்ஸ் நடந்தது. சௌந்தர்யா கிட்ட இவரு இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம இவர் இருக்கல விஜய் சபரி, சபரி கிட்டே நான் ரொம்ப நேரம் பேசியிருந்தேன். அவர்கிட்டயும் சார் எனக்கு நீங்க ஏதாவது கேட்கணும்னா சொல்லுங்க சார், நான் கேட்கறேன் அப்படின்னாரு. ஏங்க யாரு யார் உங்கள்கிட்ட வரப்போறாங்கன்னு தெரியல, நான் எப்படிங்க சொல்ல முடியும் அப்படின்னா. ஆனா அவர் நல்லா பண்ணார், நிறைய விஷயங்கள் நல்லா பண்ண சூப்பரா பண்ணாரு. பட் என்னை பொறுத்த வரைக்கும் சௌந்தர்யா ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டினாரு. ஆனா அதாவதுங்க சௌந்தர்யாவுக்கு வந்து அந்த யோசிக்கிற திறமெல்லாம் இருக்குங்க, நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா என்னன்னா ரியலா இருக்காங்கன்றது ஒரு வித உதாரணம். அவர் கேட்டாரு, அதாவது நீங்க ஒரு பப்ஸ் விற்கிற மாதிரி நடிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. கடையில தாங்க போய் பப்ஸ் வாங்குவாங்க, அங்க எங்க எப்படிங்க வாங்குவாங்க அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு ரியலா அங்க பேசிட்டு இருந்தாங்க. அதை பார்க்க முடிஞ்சது ரொம்ப நல்லா. அதுக்கப்புறம் பப்ஸ் விற்கிற மாதிரி நடிச்சாங்க. ஆறு அஞ்சு பேர்கிட்ட கேட்கணும்னா அஞ்சு பேர்கிட்டையும் கேட்டாங்க. அது நல்லா இருந்தது பாக்குறதுக்கு. ஸோ இப்படிதான் இந்த ஒரு செக்மெண்ட் போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். பட் நம்ம நான் லைவ் போடும்போது இன்னும் நிறைய கிளாரிட்டி கொடுக்குறேன். ஏன்னா நம்ம என்ன செஞ்சோங்கிறது நம்ம லைவ்ல மக்கள்கிட்ட சொல்லும்போது இன்னும் சந்தோஷமா இருக்கும் உங்களுக்கு. அதுதான் மேட்ரு. ஸோ விஜய் டிவி சௌந்தர்யாவுக்கும் ஒரு மரியாதை செய்தது, அதே போல ஜாக்குலினுக்கும் ஒரு மரியாதை செஞ்சாங்க. வின்னர்னு ஒரு இது கொடுத்தாங்க. நாங்கெல்லாம் வந்து ஒரு ஃபோட்டோ கொடுத்தோம் அவங்களுக்கு. நாங்கெல்லாம் சேர்ந்து ஒரு பெரிய ஃபோட்டோ, அதில் வந்து சௌந்தர்யாவோட அந்த ரன்னர் அந்த இந்த ஃபோட்டோலாம் இருந்தது, அது கொடுத்தாங்க. அப்புறம் நான் தான் அதை வெளியில கொண்டு போய் வேற யார் யார்ட்டையும் கொடுத்தேன். அது அவங்கள்ட்ட போய் சேர்ந்ததா இல்லையா கூட தெரியாது. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அப்புறம் முத்துக்கிட்ட பேசினேன் நான். அந்த பக்கம் அந்த இதுக்கு ரெஸ்ட் ரூம் போயிட்டு வெளில உள்ள வரும்போது அவர் உள்ள இந்த உள்பக்கம் அந்த அவரோட ஓய்வு அறைக்கு போனாரு. அப்ப நான் கேட்டேன், என்ன முத்து சாப்பிட்டீங்களான்னு கேட்டேன். ஆ சாப்பிட்டேன் சார், நீங்க சாப்பிட்டீங்களா என்ன அப்படின்னு. நான் சாப்பிட்டேன் அப்படின்னு. ஸோ எல்லார்ட்டுமே தான் பேசணும், நம்ம யாரையும் பிரிச்சு பார்க்கல. பட் முத்துக்குமரனோட ஃபேன்ஸ் வந்து நான் சௌந்தர்யா ஸ்டேஜுக்கு போகும்போது நான் போயிருந்தேன் இல்லையா, உடனே பிஆர் பிஆர்னு யாரோ கத்துனாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதாவதுங்க நீங்க கத்துற யாரும் நீங்களும் நீங்களும் ஒருத்தருக்கு பிஆரா தானே இருந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்லிட்டு இருந்தேன். பட் இதெல்லாம் வந்து ஒருத்தரை பிஆர்னு சொல்றது, ஒருத்தரை வந்து இது பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்லிட்டே இருப்பேன். ஒருத்தரை வந்து ஏளனம் செய்யறது வந்து தப்பு. இப்ப முத்துக்குமரன் அந்த மாதிரி போகும்போது நம்ம பிஆர்னு கத்தலாமா? அது தப்பு இல்லையா? அது அது தப்பு. பட் அதே போல வேற சில விஷயங்கள்லாம் வந்து நம்ம லைவ்ல பேசுவோம் நாளைக்கு. Thank you நண்பர்களே. ஸோ நம்ம இவ்வளோ நாள் செய்ததுக்கான ஒரு பலன் வந்து நமக்கு கிடைச்சிது. அதை வந்து நான் விஜய் டிவியில் யூட்டிலைஸ் பண்ணியிருக்கேன். Thanks to Vijay T V and Bigg Boss team and Priyanka too. ஏன்னா பிரியங்கா தான் ஒரு சில விஷயங்கள்லாம் எனக்கு சொல்லி கொடுத்தாங்க சொல்லி கொடுத்தாங்கன்னா அந்த ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லணும். ஸோ அது எல்லாமே நம்ம லைவ்ல ரிவீல் பண்ணலாம். Thank you guys, thank you all and bye to everyone. மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு சந்திக்கிறேன். நன்றி.